வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவர்களை அதிமுகவில் இருந்து அதிரடியாக நீக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற அதிமுக யாருடன் கூட்டணி வைப்பது, யாருடன் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்துவது என்று ரகசியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்று ஜெயக்குமார் கூறியிருந்தார். மேலும் இது அவரது தனிப்பட்ட கருத்தாகவே பார்க்கப்படுகிறது என்றும் அதிமுக தெரியப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் அரசியலை பொறுத்தளவிற்கு நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அதாவது ஜெயக்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு மிக முக்கியமான காரணமே பாஜக தான் என்றும், அவர்கள் கூட்டணியில் இருந்ததன் காரணமாகத்தான் அவரது தொகுதியில் ஜெயக்குமார் அவர்கள் தோல்வியை தழுவினார் என்றும், இதனால் அவர் சட்டமன்றத்திற்குள் நுழைய முடியாத நிலைமை ஏற்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இந்த முறை அதை ஒட்டுமொத்தமாக சரி செய்து அதே இடத்தில் வெற்றியடையவாறு ஏற்பாடுகளை செய்து வருகிறார் தனிப்பட்ட முறையில் ஜெயக்குமார் அவர்கள். இது தலைமைக்கு பிடிக்கவில்லை. இதை ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்னும் சில முக்கியமான நிர்வாகிகளும் ஜெயக்குமாரை கண்டித்துள்ளனர். ஆனால் தொடர்ச்சியாக ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவை மட்டும் கடுமையாக விமர்சனம் செய்து வருவதால் ஜெயக்குமார் அவர்களுக்கு இனி பாஜக பற்றியான தகவல்களை வெளியே சொன்னால் பதவி பறிக்கப்படும், அடுத்த முறை சீட்டு வழங்கப்படாது என்ற தகவலையும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதற்கு அதிமுகவில் ஜெயக்குமார் அவர்கள் இல்லாதது போல் மாறிவிடும் என்றும், முன்னாள் அமைச்சராகவும் முன்னாள் சபாநாயகராகவும் ஜெயக்குமார் அவர்கள் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய ஜெயக்குமார் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக கூவத்தூரில் தேர்வு செய்யப்பட்டதற்கு ஜெயக்குமார் அவர்கள் மிக முக்கியமாக ஆதரவாகவும், அதிமுகவில் ஓபிஎஸ் எடப்பாடி என்று இரு அணியாக பிரிந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி பக்கம் நின்றவர் ஜெயக்குமார் அவர்கள். ஆனால் தற்பொழுது ஜெயக்குமார் அவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய வகையில் எடப்பாடி செயல்படுவதாக ஜெயக்குமாரின் ஆதரவாளர்களும் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இதனால் அதிமுகவில் மீண்டும் பல்வேறு சர்ச்சைகள் ஏற்படலாம் என்றும், உட்கட்சி மோதலின் காரணமாக சட்டமன்ற தேர்தலை அதிமுகவால் சந்திக்க முடியாது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இனியும் ஜெயக்குமார் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுத்தினால் ஜெயக்குமாரின் பதவி பறிக்கப்படுவதோடு அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவார் என்று எடப்பாடி கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.